பக்தர்கள் ஐயப்பனின் ஆறுபடை வீடான குளத்துப்புழை ஆலயத்தை தரிசித்துவிட்டு நேராக எருமேலி ஆலயத்தை தரிசிக்க வருகின்றனர். இந்த எருமேலி ஆலயத்தில் ஐயப்பன் அவர்கள் சாந்த சொரூபத்தில் காட்சியளிக்கின்றார். இந்த எருமேலி ஆலயம் எவ்வாறு உருவானது என்று பார்க்கும் பொழுது, ஆதிகாலத்தில் எருமையின் அம்சமாக கொண்ட மகிஷி என்ற அரக்கியுடன் சண்டை போட்டு அந்த அரக்கியை கொன்ற காரணத்தினால் இந்த இடம் எருமேலி என்று அழைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த இடத்தில் வாவர் என்ற முஸ்லிம் இங்கு வருகின்ற ஐயப்பன் பக்தர்களிடம் பல பொருட்களை கொள்ளையடித்த வண்ணம் இருந்தான். பின்னர் அவர்களுக்கு பல கஷ்டங்களையும் கொடுத்து வந்தான். அத்தகைய வாபரை ஐயப்பன் அவர்கள் ஆட்கொண்டு அவரை நண்பனாக ஆக்கிய இடம் இந்த இடம்தான். இதனால்தான் இந்த இடத்தில் முஸ்லிம் ஆலயத்திற்கும் ஐயப்ப பக்தர்கள் வணங்கிய வண்ணம் செல்கின்றனர். அத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த ஆலயத்தை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
வில்லம்பு ஏந்திய கோலத்தில் அருள்பாலிக்கிறார். எருமேலி நகரில் இரண்டு கோவில்கள் உள்ளன. இந்த கோவில்கள் வள்ளியம்ப மலையாளத்தில் கோவிலை குறிக்கும். இந்த இரண்டு கோவில்களும் ஏறக்குறைய அரை கிலோமீட்டருக்குள் அமைந்துள்ளன.
அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பேட்டை துள்ளல் நடனம் எல்லா ஐயப்ப பக்தர்களும் நடனமாடிக்கொண்டே இருக்கின்றனர். இதன் தத்துவந்தான் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஐயப்பன் அவர்கள் தன்னுடைய தாய்க்கு புலிப்பால் கொண்டு வருவதற்காக அடர்ந்த காட்டுக்கு செல்கின்றார். அவ்வாறு சென்று புலியோடு அரண்மனைக்கு வெற்றி வாகையோடு இந்த இடத்திற்கு வருகின்றார். அவ்வாறு அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகத்தான் எல்லா ஐயப்ப பக்தர்களும் பேட்டை துள்ளி நடனம் ஆடுகின்றனர்.
എരുമേലി പേട്ടതുള്ളാൻ നാലും പന്തളവും എതിരെതിരെ നിരനിരന്നു കൊച്ചുകിളി പച്ചിലയും തെച്ചിയിളം ചെമ്പകവും ഏഴുലകിന്നാഥനായി എഴുന്നള്ളും ശബരിയപ്പൻ വാ. ആകാശക്കുട ചൂടി ഐരാവത മുകളേറി അമരനാഥ ദർശനവും താ.
மேற்கொண்ட பல அதிசயங்களும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் எர்ணாகுளம் செல்ல வேண்டும். எர்ணாகுளத்திலிருந்து சொட்டானிக்கரை வழியாக செல்லும் பொழுது எருமேலி என்ற இடத்தை அடைகின்றோம். அங்கு சாந்த சுரூபமான ஐயப்பனை தரிசனம் செய்கின்றனர்.